வணக்கம். தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பு சார்பாக வருகின்ற 2026 ஜனவரி 24ஆம் தேதி அன்று விஸ்வகர்மா அரசியல் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது. அது மதுரை மாவட்டத்தில் ஒத்தக்கடையில் இன்னைக்கு தேதி 4ஆம் தேதி 11ஆவது மாதம் 2025 அன்று இன்று பத்திரிகை எங்கள் மாநில நிர்வாகத்தின் சார்பாக இன்று வெளியிட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர்கள் எத்தனை சங்கம் கட்சிகள் இருந்தாலும் அந்த சங்கம் கட்சி இல்லாமல் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஐந்தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அனைவருமே எங்களுடைய மாநாட்டுக்கு வந்திருந்து நம் சமுதாய ஒற்றுமையையும், அதில் பெண்கள் நிறையா வரணும். ஏன்னா பெண்கள் வெளியே வரதே கிடையாது நம்ம சமுதாயத்தில், ஆண்கள் கூப்பிட்டு வரதில்லை. அவங்களையும் நம்ம வீட்டு விசேஷம் மாதிரி அனைவருமே வர வேண்டும் என்று எங்களுடைய மாநில நிர்வாக சார்பாகவும் எங்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அனைவரும் வருகிறார்.